Stephanie McMahon ஷோவில் Roman Reigns ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வந்து இதுக்கு முன்னாடி நான் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆக மாட்டேன், ஹாலிவுட் போனாலும் டபிள்யூபிள்யூ சண்டை போடுவேன்னு பேசினார்ல, அது ஒரு மணி நேரம் வீடியோ பத்து நிமிஷத்தில் எல்லாருமே எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. இன்னும் சில முக்கியமான விஷயங்கள் இருந்தது, அதை பார்ட் டூவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு சொன்னோம்ல, அந்த பார்ட் தான் இது. மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனல் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் ரெஸ்லிங் சைடில் தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. ஆல்ரெடி ரோமன்ட்ட நிறைய கேள்விகள் கேட்டாச்சு, மதத்தை பற்றி கேட்டாச்சு. இப்போ எதை பற்றி கேட்க போகிறாங்க அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் ரொம்பவே துக்கமான விஷயம், ஒருத்தரை மன்னிக்கவே மாட்டீங்க அப்படின்னா அது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு Roman Reigns சொல்கிறாரு, என் வாழ்க்கையில் ஒருத்தங்களை நான் கண்டிப்பாக மறக்கவே கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அவங்க பேரை நான் சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அவங்க என் காதை கேட்காம ஆக்கிட்டாங்க. என் காது கேட்காம ஒரு வாரம் என் காதே கேட்கலை, அந்தளவுக்கு என்னை சித்திரவதை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிற உடனே ஸ்டெஃபனி மெக்மேன் புரிஞ்சிட்டாங்க. அது யாருன்னு எனக்கு தெரியும், அது நான் தானே அப்படின்னு கேட்கும்போது ரோமன் ரெயின்ஸுக்கு சிரிப்பு வந்துருச்சு. அப்சல்யூட்லி நீங்கள் தான் ஸ்டெஃபனி மெக்மேன். அதாவது ஒரு ரா எபிசோடில் நடந்திருக்குதான், நமக்கு ஞாபகம் இருக்குது. ரோமன் ரெயின்ஸை பார்த்து ஸ்டெஃபனி மெக்மேன் சொல்லியிருப்பாங்க, நான் உன்னை விலை கொடுத்து வாங்கிட்டேன், நீ இதுக்கப்புறம் என் கூட தானே. முடியாது, ஏன்னா விலை கொடுத்தெல்லாம் வாங்க முடியாது, I'm big காயின்னு சொல்லும்போது பதிமூணு தடவை கன்னத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்லாப் போட்டிருப்பாங்க. ஒரு தடவை இல்லை, பதிமூணு தடவை நங்கு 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 நங்குன்னு அடிக்கிற அடி க காதுலேயும் படும்ல. அதாவது ஒரு அடி ரெண்டு அடினா பரவாயில்ல, பதிமூணு அடி அடித்த அடியில் ரோமனுக்கு கண்ணமே சவந்துருச்சு. அதில் எனக்கு காது கேட்காம போயிடுச்சு ஸ்டெஃபனி. நான் வந்து பாஸ் ட்ரிபிள் ஹெச்சுக்கிட்ட அப்போ சொன்னேன். ட்ரிபிள் ஹெச் வந்து அப்போது Roman Reigns கூட ஸ்டோரில் தான் இருந்தார். ஸோ டபிள்யூபிள்யூல வந்து அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த காதுக்கு ஐக்கெல்லாம் டாக்டர்ஸ் கிடையாதான், அதுக்குன்னு சொல்லிட்டு தனியாக வெளியே தான் போகணுமா. ஸோ அப்போ வந்து ட்ரிபிள் ஹெச் வந்து வெளியில் கூட்டிகிட்டு போகும்போது ரோமன் ரெயின்ஸே கேட்டிருக்காங்க, எப்படி உங்களுக்கு காது கேட்காம போச்சு அப்படின்னு. ஒரு ராசிச்சு என்னை அடிச்சிட்டா அப்படின்னு சொன்ன உடனே டாக்டர்ஸ் எல்லாருமே வந்து கேட்டாங்க, என்னாச்சு இந்த காதில் அடிச்சிருக்குது, இது ஒய்ஃப் யாரோ அட்டாக் அட்டாக் பண்ணியிருக்காங்களா இல்லாட்டா வேறு ஏதான்னு கேட்கும்போது, இல்லை நான் ரஸ்லிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுக்கு ஒரு ஷாக்கு. சரி எதுக்காக இப்படி அடித்தாங்க அப்படின்னு கேட்கும்போது ஒரு ஸ்டோரிக்காக அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ டபிள்யூபிள்யூ என்னது அப்படிங்கிறது அந்த டாக்டருக்கு தெரியலை. சரி அதுக்கப்புறமா அந்த ராட்சசி யாருன்னு கேட்கும்போது ட்ரிபிள் ஹெச் அது வேறு யாரும் இல்லை, என் ஒய்ஃப் தான் சொல்லியிருந்தார். அதை நினச்சி உண்மையிலேயே எனக்கு பயங்கர சிரிப்பாக இருந்தது ஸ்டெஃப்னி. அந்த தருணம்லாம் உண்மையிலேயே பயங்கரமாக இருந்தது. ஸோ அப்போது ட்ரிபிள் ஹெச் வந்து ஒரு சிசிஓவாக இல்லாமல் சிஓவாக இருந்தார் டபிள்யூபிள்யூக்கு. ஸோ அவர் வந்து அந்த மாதிரிலாம் பேசுனதுலாம் எனக்கு ரொம்பவே ஜாலியாக இருந்தது. பட் ஆனால் எனக்கு உண்மையை சொல்லணும்னா, நீங்கள் அடித்த அடி சரியான அடி. உண்மையிலேயே வாழ்க்கையில் நான் யாருக்கிட்ட கூட அடி வாங்கினதில்லை, என் ஆப்பனன்ஸு கூட கூட நான் அந்த மாதிரி அடி வாங்கினதில்ல ஸ்டெஃப்னி. ஆனால் நீங்கள் அரைஞ்ச அடி எனக்கு உண்மையிலேயே மறக்கவே மறக்காது. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு வாரம் காதே கேட்கலை. ஆனால் சில நேரம் நினச்சி பார்க்கும்போது பார்க்க தான் ஆள் இப்படி இருக்கிறா, ஆனால் அடிச்ச அடியில் நம்ம காதையே பம்சமாக்கிட்டாலே அப்படின்னு தோணும். அதெல்லாம் மறக்க முடியாது. அப்போ ஸ்டெஃபனி மெக்மேன் சொல்கிறாங்க, இதுக்கு தான் நீங்கள் என்ன பழி வாங்கிட்டீங்களா திருப்பி, ஏன்னா நான் உங்களை அடித்தேன் ரசல்மேனியாவில், நீங்களும் என் ஹஸ்பண்டும் சண்டை போட்டீங்க. அவங்க வந்து ஹஸ்பண்டாக பால் பால் தான் சொல்கிறாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் ட்ரிபிள் ஹெச்சோடைய ப முழு பேர் பால் லிவிங்ஸ். ஸோ அதனால் அந்த பால் அப்படிங்கிற பேரை சொல்லிட்டு சொல்கிறாங்க. பாலை நீங்கள் இதுக்கு பழி வாங்கிட்டீங்க ரசல்மேனியாவில் அவர் கூட மேட்ச் விளையாடி, ஆனால் என்னையே நீங்கள் சைடு கேப்பில் பழி வாங்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, ஏ ஸ்டெஃபனி எனக்கு ஞாபகம் இருக்குது நீங்கள் எதை பற்றி சொல்கிறீங்க அப்படிங்கிறது. அந்த டைமில் ட்ரிபிள் ஹைட்ஸ் வந்து அவர் ஒரு ஃபியூட் சொன்னார், அதில் நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். ட்ரிபிள் ஹெச் கூட மேட்ச் விளாடும்போது நீங்கள் குறுக்கால வரும்போது நான் உங்களுக்கு ஒரு ஸ்பியர் போடுவேன், அந்த தருணத்தில் தானே சொல்கிறீங்கன்னு சொல்லும்போது Roman Reigns அதை சொல்கிறத கேட்ட உடனே ஸ்டெஃபனி மெக்மேன் ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, ட்ரிபிள் ஹைச்சுக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் ரசல்மேனியாவில் மேட்ச் நடந்துட்டு இருக்குது. அந்த மேட்ச்சில் Roman Reigns வந்து ஸ்டெஃபனி மெக்மேனுக்கு ஸ்பியர் போடுற ஒரு தருணம் ஏற்பட்டிருக்குது. அதில் அவங்களுக்கு இடுப்பு பயங்கரமாக பார்த்தீங்கன்னா வலி ஏற்பட்டிருக்குதான், நடக்கக்கூட முடியலையா. ஸோ அன்றைக்கி நான் காதில் அரைஞ்சதுக்கு தான் நீங்கள் தான் திருப்பி பழி வாங்கிட்டீங்கல்ல, அப்போ எதுக்கு அதை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு ஸ்டெஃபனி மெக்மேன் கேட்குறாங்க. கரெக்டு தாங்க, அந்த காது கேட்காம போனதுக்கு இடுப்பு எலும்பை உடச்சாச்சு, அப்போ ஏன் அதை பற்றி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது Roman Reigns சொல்கிறாரு, ஸோ அது ஜஸ்ட் ஸ்டோரி, நான் அந்த அளவுக்கு ஸ்பியர் பயங்கரமாக தான் போட்டேன், அது உங்களுக்கு இந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு தான் நான் நினச்சி பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஸ்டெஃபனியும் பார்த்தீங்கன்னா சரி நீங்களும் கேட்டுட்டீங்க நானும் கேட்டுட்டேன், சரி நெக்ஸ்ட்டு கொஸ்டின் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கொஸ்டினுக்கு போகிறாங்க. ரோமன் அடுத்து யாரை பற்றி கேட்க போகிறேன்னா பாலை பற்றி. நீங்கள் பாலை எப்படி நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, பால் உண்மையிலேயே ஒரு லெஜெண்டரி ரெஸ்லர். ஆக்சுவலி பால் சொல்கிறது ட்ரிபிள் ஹெச் அங்கே, இப்போ நீங்கள் பாலியம்னு நினச்சிடாதீங்க. எனக்கும் அவருக்கும் நிறைய கான்வர்சேஷன் நடந்திருக்குது. இப்போ சமீபத்தில் கூட ஒரு இதில் பால் வந்து என்னை திட்டியிருக்காரு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு கேட்கும்போது நான் வந்து லேட்டாக ஷோக்கு போயிட்டேன் அப்படிங்கிறதுனால. ஸோ அப்போ ஸ்டெஃபினி சொல்கிறாங்க, பாலுக்கு பஞ்சுவாலிட்டி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ நான் வீட்டில் எட்டு மணிக்கு வரேன்னு சொன்னாலே கரெக்டாக எட்டு மணிக்கு இருப்பார், நான் இல்லைன்னா வீட்டில் சண்டை தான். ஸோ பால் உண்மையிலேயே ஒரு பஞ்சுவாலிட்டியான ஆள் அப்படின்னு ஸ்டெஃபினி சொல்லும்போது எஸ் பஞ்சுவாலிட்டியான ஆள். ஸோ அவருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னதுன்னா கரெக்ட் நேரத்துக்கு ஷோ வர்றது. கரெக்டாக ஒரு எட்டு மணிக்கு தான் ஷோ நடக்குது அப்படின்னா ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே எல்லோரும் வந்திருக்கணும். இதை தான் பால் வந்து எதிர்பார்ப்பார். ஸோ அதை எப்போவுமே எதிர்பார்ப்பார். ஒருவேளை ரசலஸுக்கு ஏதாவது கார் பஞ்சரோ அல்லது வர வழியில் ஏதாவது இஷ்யூ ஆகிட்டாலோ அவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும். அப்படி நான் இன்ஃபார்ம் பண்ணலை, அதனால் எனக்கும் பாலுக்கும் ஒரு பெரிய பிரச்சனையே ஏற்பட்டிருக்குது. ஸோ நானும் வந்து அவர் கூட பயங்கரமான சண்டையெல்லாம் போட்டிருக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழித்து எனக்கு தோணும், நம்ம திட்டிகிட்டு இருக்கிறது பாஸ் அல்ல, பாஸை திட்டிகிட்டு இருக்கோம். அவரும் வந்து ஒரு ஜாலியாக ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு ஆள் மாதிரி பேசுவார். கொஞ்ச நேரம் கழித்து ஆ என்ன ரோமன் எல்லாம் சரியாயிடுச்சா அப்படின்னு சொல்லி ஜாலியாக பேசுவார். பால் ஹேமன் பால் ட்ரிபிள் ஹெச் வந்து ஒரு பஞ்சுவாலிட்டியான ஆள். ஸோ அது அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அடுத்தது உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத விஷயம் என்னென்னு கேட்கும்போது என்னுடைய கோச். நான் கோச்சுக்கிட்ட சில நேரத்தில் கொஞ்சம் கோபமாக ஆக்ரோஷமாக பேசியிருக்கிறேன். ஆமாம், எனக்கு அதிகமாக கோபம் வரும். அப்படி கோவப்பட்டு அவர்கிட்ட பேசும்போது நீ எல்லாம் பாத்ரூம் கழுவு தான் லாய்க்கு அப்படிங்கிற மாதிரிலாம் என்னுடைய கோச் என்ன சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி சொல்லும்போதே அவருடைய கோச்சை பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் காட்டுறாங்க. ரோமன் ரோமன் சொல்லலை, அவரோட பேர் வந்து ஜோ. டபிள்யூபிக்கு வரும்போது தானே ரோமன், அங்கே ஜோ தானே. ஜோ எனக்கு ஞாபகம் இருக்குது, நான் உன்னுடைய கோச்சாக இருந்தேன், என் கிட்ட தான் நீ வந்து இருந்த. ஸோ அந்த டைமில் வந்து நான் உன்னை பனிஷ் பண்ணியிருக்கிறேன். ஆனால் நீ இந்த நேரத்தில் ஜோ நீ இவ்வளோ பெரிய ஆளாக வளர்ந்துருக்கிற அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு உண்மையிலேயே பெருமையாக இருக்குது. இந்த டீமை விட்டு வெளியே போகிறதுக்கு ஒரு காரணமாக நான் அன்னைக்கு இருந்தேன். பட் இருந்தாலும் அந்த டீமை விட்டு வெளியே போய் நீ இப்போ என்எஃப்எல்லாம் விட்டு போய் இப்போ ஒரு இவ்வளோ பெரிய ஆளாக இருக்குதுன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி அவர் சொல்கிறாரு. ஸோ அதுக்கு ரோமனும் சொல்கிறாரு, ஆமாம் அன்றைக்கி தப்பு என் மேலே இருந்தது, ஸோ அதனால் என்னை அந்த கம்பெனியை விட்டு வெளியே அனுப்புனாங்க. பிரச்சனை எதுன்னு உங்களுக்கு தெரியும்ல, அவர் ச ஸ்டீராய்டு எடுத்தார், சரக்கு அடித்தார். ஸோ கெட்ட பழக்கங்கள் நிறைய இருந்ததுனால அந்த டீமை விட்டு வெளியே அனுப்புனாங்க. ஸோ தப்பு என் மேலே இருந்தது, அதனால் என் கோச் அனுப்புனார், எனக்கு பிரச்சனைலாம் எதுவும் இல்லை. ஸோ அவர் வேலையை கரெக்டாக பண்ணியிருக்காரு, ஸோ அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, அடுத்ததாக ரோமன்ட்ட ப்ரொஃபஷ்னல் ரெஸ்லிங் கெரியர் எப்படி உங்களுக்கு இவ்வளோ பெரிய சேஞ்சிங் ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது ரோமன் ஒரு விஷயம் சொல்கிறாரு. நான் ஆரம்பத்தில் என் ஃபேஸை பார்த்த உடனே எல்லாருமே வந்து ஒரு நோஸ் சரியில்லை, இவன் முகம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் அடித்தாங்க. அந்த டபிள்யூபிள்யூக்கு வந்ததுக்கப்புறமா நான் வந்து கிண்டல் அடித்த எல்லாத்தையுமே மாற்றிக்கிட்டேன். ஈவன் நான் வந்து என்னுடைய மூக்கவே மாற்றினேன். என்னுடைய மூக்கை பார்த்து சில பேர் வந்து சப்பையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் அடித்தாங்க. அதனால் என்னுடைய நோஸை நான் சர்ஜரி பண்ணேன். ஸோ இப்போ Roman Reigns மூக்கு ஷார்ப்பாக இருக்குல்ல, அது சர்ஜரி பண்ணதுனால இதானா. ஸோ என் நோஸில் நான் ஒரு பெரிய சர்ஜரி பண்ணியிருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் என்னுடைய லுக்கை மாற்றுறதுக்காக அந்த டைமில் எனக்கு கான்டாக்ட் லென்ஸ் கொடுத்தாங்க, கண்ணில் ப்ளூ கலரில் இருக்கணும்னு. நான் அதை கொஞ்சம் வளர்ச்சி வந்ததுக்கப்புறமா தூக்கி எறிஞ்சிட்டேன். அது மட்டும் இல்லாமல் அந்த ஷீல்டு ட்ரெஸ்ஸை போட சொல்லுவாங்க, அது எனக்கு ரொம்ப வெயிட்டாக இருக்கும், நான் அதெல்லாம் போட மாட்டேன்னு சொன்னேன். நார்மலான உடையை போட்டுட்டு தான் சண்டை போடுவேன். ஸோ இதெல்லாம் வந்து என்னுடைய கெரியருடைய உச்சத்து வந்ததுக்கப்புறமா தான் என் முடிவை நானே வந்து எடுத்துக்கிற வாய்ப்பு எனக்கு கிடச்சிது. ஸோ நான் எப்போவுமே வந்து மக்களை பார்க்கும்போது பயப்படுவேன். அப்போது நான் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு படிக்கட்டில் ஏறும்போது படி ரொம்ப குறுகலாக இருக்குன்னா நம்ம கண் பார்வை ஷார்ப்பாக அந்த படியுடைய முனையை பார்ப்போம், வேறு இதுலேயும் கீ கால் பட்டு கீழே விழுந்துடக்கூடாதுன்னு. அதே மாதிரி அந்த முகபாவனை அப்படிங்கிறது நான் ஒரு நாள் பார்க்கும்போது என்ன பார்த்து என்ன ஏன் முகம் ஏன் இவ்வளோ டெரராக இருக்குது, ஏன் அப்படி பார்க்குறேன்னு கேட்கும்போது நான் படி ஏறிட்டு இருக்கேன், படி ஏறும்போது படி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு வந்தேன்னு சொல்லும்போது உன் முகம் டெரராக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதையே நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில் ஃபோக்கஸிங்காக எடுத்தேன். நான் ட்ரைபல் சீஃப் கேரக்டர் பண்ணும்போது எப்போவுமே கோவமாக இருக்கிற ஒரு ஆள் மாதிரி நான் காட்டும்போது நான் என் பக்கத்தில் ஒரு படி இருக்கிற மாதிரி அதை முறைச்சிக்கிட்டு இருக்க மாதிரி தான் நான் பார்ப்பேன். ஸோ என் பார்வையை நான் வந்து அப்படி பார்க்கும்போது ஒரு ஷார்ப்னஸாக இருந்தது, கொஞ்சம் கோவமாக இருந்தது. ஸோ எனக்கு வந்து ஐடியா கொடுத்தது அப்படிங்கிறது ஒரு படிக்கட்டு தான். படிக்கட்டில் ஏறும்போது தான் எனக்கு இப்படிலாம் பண்ணணும் அப்படிங்கிற யோசனையே தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி Roman Reigns சொல்லார்.
சரி, பார்ட் ஒன்றில் என்ன பேசினார் அப்படின்னு பார்க்கணுன்னா எண்டு ஸ்க்ரீனில் பார்ட் ஒன் வீடியோ கொடுத்துக்கிறோம், பார்த்துக்கோங்க. அதில் Roman Reigns பார்த்தீங்கன்னா டபிள்யூ விட்டு போகிறதுக்கான காரணத்தை பற்றி, இயேசு கிறிஸ்துவை எதுக்காக அவருடைய கடவுளை ஏற்றுக்கிட்டாரு அப்படிங்கிறத பற்றி, ஒய்ஃபை பற்றி, தான் ஒரு கொலைகாரன் அப்படிங்கிறத பற்றிலாம் பேசியிருந்தார். ஸோ அதை பார்க்கணுன்னா எண்டு ஸ்க்ரீனில் இருக்குது, பார்ட் ஒன் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, சரிங்களா?